வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு ஒரு மிகப்பெரிய டாஸ்க். தமிழ்நாட்டுல மாற்றம், மாற்றம்ன்றது சும்மா பெயர் அளவுல சொல்ல அளவுல தன்னுடைய சுயலாபத்துக்காக தன் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படிங்கிற நிலையிலான மாற்றம் அல்ல. மாற்றம் என்பது உண்மையான அனைத்து துறையிலும் அனைத்து சித்தாந்தங்களிலும் வளர்ச்சியை நோக்கி மக்கள்லாம் ஒரு கற்பனையில கனவுல எதிர்பார்த்துக்கிட்டு யாராவது ஆபஸ் பண்ற நம்மளை காப்பாற்ற மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க இல்லையா, அத்தகைய மாபெரும் வலிமையான உண்மையான செயல் ரீதியான ஒரு அமைப்பு ரீதியான ஒரு மாற்றத்தை நோக்கி தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாற்றம் யார் தர முடியும்? நிறைய பேர் இது எப்படி சாத்தியம், இது சாத்தியமே படாதே, நீங்க கற்பனையில காத்துல மிதந்துட்டு இருக்கீங்களே அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா அனைத்து சிஸ்டமும் வேறு மாதிரி இயங்குறதுல வேறு மாதிரி இருக்கு. அரசு, அரசு சார்ந்தது, தனியார், தனி மனித ஒழுக்கம், தனி மனித சிந்தனை, அரசியல் பற்றிய புரிதல், இது எல்லாமே மாறி போயிருக்கு. எல்லாமே மாறி போயிருக்கு. சுய ஒழுக்கம், விஞ்ஞான வளர்ச்சி, இந்த விஞ்ஞானத்தினுடைய மாற்றங்கள், மக்களுடைய புரிதல்கள், மக்கள் தேர்தல் அரசியல் போன்ற அனைத்து விதங்களையும் எப்படி உங்களால மாற்றம் தர முடியும் என்று கேட்கிறாங்க. எனக்கு ஒரு கூட்டு ஞாபகம் வருது, அந்த புள்ளியில இருந்து ஆரம்பிச்சா நல்லா இருக்கும். என்னன்னா, அசோகவர்த்தனன் என்கின்ற மாபெரும் பேரரசன் தான். அவனை போர் முனையில புத்த பிச்சு, போர் முனையில ஒரு நெருக்கடியான ஒரு சமயம், அப்ப புத்த பிச்சு சந்திச்ச போது சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ஞாபகம் வருகிறது. அசோகவர்த்தனா, இந்த ஆழிசூழ் உலகத்தில் மாற்ற முடியாதவைகளை எவையும் கிடையாது என்று சொன்னார். இந்த உலகத்துல மாற்ற முடியாது ஒரு மிகப்பெரிய மகான், ஒரு புத்த மகான், அவரு இந்த உலகத்துல மாற்ற முடியாது எதுவுமே கிடையாது அப்படின்னாரு. நீங்க புறநானூற்று வரிகள்ல ரொம்ப கிளியரா ஒரு விஷயம் சொல்லி இருக்குது. மாற்றம் வரும், மாற்றம் வந்து தானால வந்துடாது. மாற்றத்தை நோக்கி மக்கள் காத்துக்கிட்டு தான் கிடக்கணும். மாற்றத்தை நோக்கி வருமா வராதான்ற இயக்கம் மக்கள் மத்தியில இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் மாற்றத்தை உருவாக்குவோன் வருவரை இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மக்கள் அனுபவித்துதான் ஆகணும். புறநானூறு தெளிவா சொல்லுது. மண் திணிய நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்புவதை வழியும் வழிதழைய தீயும் தீயின் முரண் நீரும் ஐம்பூதங்களைப் போல் போற்றலும் பொருத்தலும் கொண்டவன் உருவாகும் வரை. அதாவது ரொம்ப சின்ன சின்னதா சுருக்கமா சொல்லணும்னா, ஐம்பூதங்கள் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐம்பூதங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லா மனிதனுக்குள்ளேயும் இருக்கு. இதனுடைய வீச்சும் வேகமும் அதிகமா உள்ள ஒரு பிறப்பா அவன் இருக்கணும். அத்தகைய பிறப்பாக ஒரு மனிதன் உருவெடுத்து வருகின்ற பொழுது மக்களின் ஏக்கங்களாக கனவுகளாக இருந்து கொண்டிருக்க விஷயங்களை அப்படின்ற நேரத்துல அப்படின்ற நேரத்துல அப்படின்ற நேரத்துல மாற்றி காட்டுவான். நான் சொல்றது நான் சொல்றது நான் என் கற்பனையில் சொல்லவில்லை, கற்பனை வாதத்தில் சொல்லவில்லை. தமிழர் பண்பாடு, தமிழருடைய கலாச்சாரம் பன்னெடுங்காலத்திற்கு முன்பே ஏற்படுத்தி வைத்த விஷயம் இதை சொல்கிறது. அப்ப இந்த மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை தளபதி கொண்டு வருவார். இதுக்கு தளபதி பாணியில ஒரு குட்டி ஸ்டோரி சொன்னா உங்களுக்கு தெரியும். என்னன்னா, ஒரு இடத்துல ஒரு ராஜா இருந்தாங்க. லண்டன் மாநகர்ல விக்டோரியா மகாராணி சபையில, அந்த விக்டோரியா மகாராணி சபையில ஒரு சாதாரண ஊழியன் ஒருத்தர் இருந்தா. அவன் ரொம்ப கஷ்டத்துல இருந்தான். அவன் கஷ்டத்துக்காக அந்த வேலையில இருந்தான். அவனுடைய வேலை என்னன்னா, அந்த மகாராணி மகாராணியுடைய அந்த லண்டன் மாநகரத்துல இருக்கக்கூடிய சர்ச்சில் மாதா கோயில்ல மணி அடிக்கிற வேலை. இவனுக்கு ஊழியம் கிடைச்சுக்கிட்டு இருந்தது. மிகப்பெரிய பெரும் பெரும் தலைவர்கள்லாம் அவன் சந்திப்பான். எல்லாரு கூடயும் அவன் நின்று புகைப்படம் எடுத்துக்கான். எல்லாரும் இவனை வந்து பார்த்துட்டு தான் கோயிலுக்கே வருவாங்க. எல்லாரும் இவனுக்கு எல்லா மரியாதையும் செய்வாங்க. இவன் நினைச்சுக்கிட்டான், ஆஹா சிறப்பு, நம்மளை சுத்தி நல்ல சிறப்பான ஒரு இடத்துல இருக்கோம், இது போதுமானது என்று நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அவன் வேலை வர்றவங்க செருப்பை தொடச்சு கொடுக்கணும், சுவை தொடச்சு கொடுக்கணும், அந்த கோயிலை சுத்தம் பண்ணணும், இப்படி பல்வேறு வேலைகளை செஞ்சா அவனை அறியாமலே அடிமைத்தனம் பட்டு கிடந்தான். அவனை அறியாமலே அசிங்கப்பட்டு கிடந்தான், உரிமைகளை இழந்து கிடந்தான். ஆனா அவனுக்கு தெரியல. இப்படி இருந்துகிட்டு இருந்த போது ஒரு நாள் அவனை கூப்பிட்டு இந்த சம்பள கையெழுத்துல அவன் தவறான இடத்துல தப்பா கையெழுத்து போட்டு அவனுடைய மேலதிகாரி கடுமையா திட்டி, இனிமே உனக்கு இந்த இடத்துல வேலை இல்லை, இந்த இடத்துல இனிமே வேலை இல்லை, நீ வேலையை விட்டு போட்டு சீட்டை கழிச்சு வெளியே அனுப்பிச்சிட்டார். மிகுந்த மனவலி, மிகுந்த மனவேதனை, மிகுந்த கண்ணீரும் கதறலுமாக வெளியே வந்து, ஆகா எவ்வளவு ஒரு நல்ல இடத்துல நான் வேலைக்கு இருந்தேன், என் வாழ்க்கையில என்ன மாற்றம் வரப்போகுதுன்னு கண்ணீரும் கதறலுமாக வெளியே வந்து நான் என்ன செய்ய போறேன், எப்படி செய்ய போறேன், என்ன பண்ண போறேன்னு ரொம்ப புலம்பிக்கிட்டே வந்தான். வந்துட்டு வழியில பயங்கரமான பசி, கடுமையான பசி, எந்த இடத்துலயும் கடை இல்லை, பசிக்கு உணவு இல்லை. என்ன பண்ணா யோசிச்சான், இந்த இடத்துல ஒரு கடை போட்டா என்ன ஆகும், ஒருவேளை ரொம்ப இந்த மாதிரி பசியான இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு கடையே இல்லாத இடத்துல ரோட்ல ஒரு கடை போட்டா, அன்னைக்கு ரோட்டு கடைன்ற கான்செப்ட் கிடையாது. இங்கிலாந்து நாட்டுல அவன் யோசிச்சான். அந்த பீட்டர் என்கின்றவன் யோசிச்சான். யோசிச்சுட்டு நம்ம இந்த இடத்துல ஒரு கடை போடலாம்னு திட்டம் போட்டா, அவன் அரசாங்க பதவியிலிருந்து விலக்கி இருந்தாங்க. அந்த ராஜாங்க அந்த மாதா கோயில்ல மணி அடிக்கிற பணியாளர் நீக்கப்பட்ட போது அவனுக்கு கிடைத்த அந்த சொற்ப பணத்தை வச்சு கடை போட்டா, சின்ன கடையா இருந்துச்சு, பெரிய கடையா இருந்துச்சு. ருசி மிகுதியால் உழைப்பால் உயர்ந்தான், மென்மேலும் வளர்ந்தான், பெரிய இடத்துக்கு போயிட்டான். இங்கிலாந்து நாட்டுல அந்த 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 நாள்ல அந்த வருஷத்துல யார் சிறந்த தொழிலை செய்து பெரிய அளவுல இருக்காங்களோ அந்த தொழிலதிபர்களை கூப்பிட்டு அவங்கள மரியாதை செய்யணும்னு ராணி முடிவு செய்தாங்க. அதுல நம்மளுடைய பீட்டர் முதலாவதாக இருந்தார். இந்த பீட்டரை கூப்பிட்டு மரியாதை செய்யணுங்கிறதுக்காக இங்கிலாந்து மகாராணி என்ன செஞ்சாங்கன்னா, இவரை ஒரு விருந்து கலைச்சிட்டு இங்கிலாந்து வழக்கப்படி ராணியோட விருந்தெல்லாம் கொடுத்துட்டு இங்கிலாந்து வழக்கப்படி அவர் கையொப்பம் இடணும். கையொப்பம் இடுறதுக்கு அந்த அவருடைய அந்த லெட்ஜர் அப்ப எல்லாம் அங்கெல்லாம் வந்து எப்படின்னு சொல்லி சொன்னா அந்நிய அந்நிய நாட்டில எல்லாம் வெள்ளைக்காரர்களுடைய பழக்க வழக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா இறப்போ பிறப்போ அல்லது விசேஷங்களோ எல்லாவற்றிற்கும் செய்தி ஒன்று எழுதுவார்கள். எழுதி கையப்படுவாங்க. இது அவர்களுடைய வழக்கம். நம்மள மாதிரி கையை கட்டி அழுது ஒப்பாரி வச்சு அப்படி இருக்காது. அவங்களுடைய இறப்புல போய் இறப்பு செய்தி எழுதுவாங்க. நம்மள மாதிரி குதூகலிக்க மாட்டாங்க. அவங்களுடைய மகிழ்ச்சியை செய்தியாக வெளிப்படுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வழக்கப்படி இந்த புத்தகம் இவரிடம் வந்தது. பீட்டர்ட்ட வந்த உடனே இதை கொண்டு வந்தவர் யார்? இவரை இவரை வேலையை விட்டு நீக்கிறார் ஒரு உயர் அதிகாரி. அவர் தான் இவரிடத்திலே கொண்டு வந்து கையை கட்டி நின்றார். நின்ற பொழுது கையெழுத்து பக்கத்திலே தவறாக கையெழுத்து விட்டார். இவர் ஷாக் ஆயிட்டாரு. என்ன சார் எங்கேயோ மாத்தி தப்பா கையெழுத்து போட்டிருக்கீங்களே அப்படின்னா, சார் எனக்கு கையெழுத்து சரியா போட தெரியாது, சரியா படிக்க தெரியாது, நான் கையெழுத்து சரியில்லாத இடத்துல போட்டுருவேன், தப்பா போட்டமைக்கு மன்னிச்சுக்கணும்னு சொன்னாரு. அப்படி அப்ப சொன்னார் அந்த அதிகாரி, அவருக்கு இந்த லேசா பழைய ஞாபகம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. சார் இந்த கையெழுத்தே சரியா போட தெரியாம சரியா படிக்க தெரியாம இருந்து இவ்வளவு பெரிய இடத்துக்கு உயர்ந்திருக்கீங்களே, ஒருவேளை நீங்கள் கையெழுத்தெல்லாம் சரியா போட தெரிஞ்சு படிப்பெல்லாம் சரியா தெரிஞ்சிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, இதை விட பெரிய இடத்துக்கு போயிருப்பீங்க இல்லையா என்று கேட்டார். உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அப்படி எனக்கு எல்லாமே சரியா இருந்துச்சுன்னா நான் இன்னைக்கு வரைக்கும் மாதா கோயில மணி அடிச்சுக்கிட்டு இருப்பேன். இந்த கதை உணர்த்துவது என்னவென்று சொன்னால், நாம் மாற்றத்தை நோக்கி வர வேண்டும் என்று சொன்னால் இதெல்லாம் நமக்கு கம்ஃபர்ட்டா இருக்கு, நமக்கு பல இலவசங்கள் கிடைக்குது, ஏற்கனவே இருக்கு, ஒரு நல்ல விதமா போய்கிட்டு இருக்கு, இதுதான் சரியா இருக்கு, இதுதான் சரியா இருக்கு, நான் இந்த வழியில தான் போவேன், நீங்க போய்கிட்டே இருந்தா மாற்றம் நிச்சயமா வராது. உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் வரும். மாற்றம் வர வேண்டும் என்று நீங்கள் சிந்தித்தால் நம்முடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து மக்கள் இயக்கமாக திரண்டு மக்கள் எல்லோரும் ஒருங்கே சிந்திச்சு, எப்படி ஒரு நூற்றாண்டு காலம் களப்பிரர்கள் இந்த மண்ணிலே ஆட்சி செய்த பொழுது எங்களை வீழ்த்தவே முடியாது என்று சொன்னார்களே, நூறு ஆண்டுகள், இருநூறு ஆண்டுகள், ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த களப்பிரர்கள் வீழ்ந்து போனார்களே, அதே போல இங்கே சேர சோழ மன்ன பாண்டியர்கள், முகலாயர்கள், சுல்தான்கள் மற்றும் ஜமீன்தார்கள், பாளையக்காரர்கள், மிட்டா மிராசுகள் என்று ஒவ்வொருவரும் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது நாங்கள் ஒரு வீழ்த்த முடியாத சக்தி, எங்களை யாராலும் வீழ்த்த முடியாது அப்படின்னு தான் மார்த்தட்டிட்டு நின்னாங்க. ஆனால் புறநானூற்று காவலரை போல், நான் புறநாட்டில் சொன்னேன் இல்லையா, ஐம்புலங்களையும் தன்னுள்ளே அடக்கி பொறுமை, சகிப்புத்தன்மை, எதிர்ப்பு குணம், விடாமுயற்சி, கொண்ட கொள்கையிலே உறுதி, தீர்க்கமான சிந்தனை, அதிகம் பேசாமல் செயலிலே செயலாற்றக்கூடிய தன்மை, இப்போது அத்தனையும் அடங்கிய எங்கள் தளபதி போன்ற ஒரு தலைவன் வருகின்ற பொழுது இயற்கையில் மாற்றம் என்பது உறுதி செய்யப்படுகிறது. அந்த மாற்றத்தை தரவல்ல தலைவர், இந்த மற்ற கஷ்டங்களை, மக்கள் கஷ்டங்களை போக்கக்கூடிய தலைவர் அவர் தளபதியாக இருக்கிறார் என்பதில் மாற்றமில்லை. இந்த தேர்தல் காலம், இந்த தேர்தல் நாம் கடமைக்காக ஓட்டளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது நம் உரிமை மீட்புக்கான போராக இருக்கும். நம்முடைய உரிமை, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வளர்ச்சி தளபதியின் கையில் என்று சிந்தித்து செயல்படக்கூடிய காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். ஒரு புதிய அரசுக்கான, ஒரு புதிய உண்மையான செயல் மாற்றத்திற்கான, கொள்கை மாற்றத்திற்கான, அரசு இயந்திரங்களுடைய வடிவமைப்பு மாற்றத்துக்கான தேர்தலாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அத்தகைய நம்பிக்கை உங்களுக்கும் இருந்தால் தளபதி தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற உறுதியும் நம்பிக்கையும் செயல்திறன் உங்களில் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது கட்டாயம் தளபதியினுடைய ஆசை இரண்டு கோடி உறுப்பினர், நாம் அனைவரும் சேர்ந்து மூன்று கோடி உறுப்பினர்களை சேர்த்து தளபதியும் தமிழக வெற்றிக் கழகத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பொறுப்பை ஏற்ற வேண்டும், மக்கள் இயக்கமாக திரள வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.